இருதலை ராகம் சிறுகதை. ஆசிரியர் கோமதி சுவாமிநாதன் அவர்கள். தேவை: பிஏ பட்டம் பெற்று நாவுக்கு ரஞ்சகமாக சமையல் செய்ய கற்றுக்கொண்டும் தற்கால நாகரீகத்தை அளவுடன் புரிந்து கொண்டும் இருபது வயதை எட்டி பிடிக்க காத்திருக்கும் அழகுமிக்க யுவதிக்கு பொருத்தமான ஒரு மாப்பிள்ளை தேவை. இருபத்தி ஏழு வயதுக்கு மேற்படாமல் சராசரி உயரத்துடன் மாதம் ஐநூறு ரூபாய்க்கு மேல் நிரந்தர உத்தியோகத்தில் இருக்கும் இளைஞர்கள் தங்கள் விவரங்களை அனுப்பவும். ஜாதக பொருத்தத்தை விட மன பொருத்தம் தான் முக்கியம். போட்டோவும் கூட இருந்தால் உசிதம். தபால் பெட்டி எண் ஒன்பதனாயிரம், தினத்துணைவன் பத்திரிகை, மேற்பாத்து, சென்னை. அறுபத்தைந்து ரூபாய் சில்லறையை கொடுத்து இந்த ஐந்து வரி பொடி எழுத்துக்கள் யார் கண்களிலாவது பட்டு நல்ல இடம் அமையாதா என்ற ஏக்கத்துடன் பெண்ணை பெற்றவர் மேற்கொண்டு எத்தனையோ அறுபத்தி ஐந்து ரூபாய்களை சேர்க்க முற்படுகிறார். அன்புடையீர், ராமசாமி என்ற பெயருள்ள அடியேனுக்கு வயது இருபத்தி ஐந்தரை. மாத வருமானம் நானாவித பஞ்சப்படிகள் உட்பட அறுநூற்றி முப்பது ரூபாய் எழுபது காசு. அசைக்க முடியாத பூகம்பத்தால் கூடத்தான் ஒரு ஸ்தாபனத்தில் பெர்மனன்ட் உத்தியோகம். சம்பளம், வயது, உத்தியோக சான்றிதழ்கள், முந்தாநாள் எடுத்த புகைப்படம், என் குடும்பத்தை பற்றிய ஒரு சென்சஸ் குறிப்பு, என் முன்னோர்கள் பற்றிய சரித்திர குறிப்பு எல்லாமே இந்த கடிதத்தின் கூடவே வருகின்றன. அடுத்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் நானும் என் தகப்பனாரும் சென்னைக்கு வேறு ஜோலியாக வரவேண்டி இருக்கிறது. அன்று மாலை ஆறு மணி சுமாருக்கு உங்கள் வீட்டிலே எட்டி பார்க்க நீங்கள் ஆட்சேபனை எழுப்ப மாட்டீர்கள் என்று நம்புகிறோம். நிச்சயமாக நாங்கள் காஃபி டிஃபன் சாப்பிட மாட்டோம். ஆகையால் எந்தவித ஏற்பாடுகளும் தேவையில்லை. உங்கள் பெண்ணும் அலங்கரித்து கொள்ள அதிக நேரம் கண்ணாடி முன்னால் நிற்க வேண்டிய அவசியமில்லை. இயற்கையாக இருந்தால் போதும். என் தந்தை என் தாயாராக பிற்காலத்தில் வரவிருந்த யுவதியை இந்த முறையில் தான் பார்க்க போனாராம். அதை மாற்ற அவர் விரும்ப மாட்டார். பழைய காலத்தவர் என்பதை விட பிறருக்கு சிரமம் கொடுக்க விரும்பாதவர் என்றே நீங்கள் அவரை புரிந்து கொள்ளலாம். மற்றவை நேரில் என்று ராமசாமி என்ற வருங்கால மாப்பிள்ளை தன் மனுவை குறித்த காலத்தில் சமர்ப்பித்து விடுகிறான். அவன் கடிதத்தில் கண்ட கவர்ச்சியை விட அவன் புகைப்படத்தில் கவர்ச்சி அதிகமாகவே இருந்தது என்று நினைக்க வைக்கிறது. ஆஹா என்று பெண்ணுக்கு அப்பா பதில் எழுதுகிறார்.
வியாழக்கிழமையன்று மாலை சுமார் ஆறு மணிக்கு ஒரு நடுத்தர வயதுக்காரரும் ஒரு இளைஞனும் தெருவிலே வீட்டு நம்பர்களை கவனித்து கொண்டே பதினேழாம் நம்பர் வீட்டுக்குள் வருகிறார்கள். அந்த வீட்டு வாசலில் கல்யாண பெண் சர்வசாதாரண வாயில் புடவையில் எந்தவிதமான மேக்கப்பும் இல்லாமல் பூக்கார ஆயாவுடன் பேரம் செய்து கொண்டு இருக்கிறாள். அந்த பேரம் முடியும் வரையிலும் சற்று தள்ளி நின்று கொண்டிருந்த அப்பாவும் பிள்ளையும் சற்று நெருங்கி மாப்பிள்ளை வேட்டை விளம்பரம் கொடுத்தவரின் பெயரை சொல்லி விசாரிக்கிறார்கள். அப்பா இன்னும் ஆபீஸிலிருந்து வரவில்லையே, யார் தேடினார்கள் என்று சொல்ல உள்ளே வாருங்களேன். உயரம், தோற்றம், கலர், குரல், பணிவு எல்லாம் ஓகே என்று கிசுகிசுக்கிறார் பெரியவர் இளைஞனிடம். ஓகே என்ற அதே பதில் கிசுகிசுப்பு. வெள்ளிக்கிழமை வருவதாக சொன்னவர்கள் இப்படி நோட்டீஸ் கொடுக்காமல் வியாழக்கிழமை வருவார்கள் என்ற யோசனை அந்த பெண்ணுக்கு எழவில்லை. வேறு யாரோ என்று இருக்கிறாள். பெண் வேறு யாராகவும், அதாவது கல்யாண பெண்ணுக்கு தங்கையாகவும் இருந்துவிடக்கூடாது என்று வந்தவர்களுக்கு சந்தேகம் தோன்றுகிறது. நீ மோகனாதானே என்று பெரியவர் ஏதோ குறி கேட்கும் பாவத்துடன் கேட்கிறார். ஆமாம் மாமா, உள்ளே வாருங்கள் என்கிறாள் அவள். யாராவது தூரத்து உறவினர்களோ என்ற நினைவு எட்டி பார்க்கிறது. கிட்ட நெருங்கி வந்து கொண்டிருக்கும் உறவு என்று அவளுக்கு இன்னமும் தோன்றவில்லை. உள்ளே போக திரும்புகிறாள். இந்தாம்மா மோகனா, நாங்கள் வந்த காரியம் திருப்திகரமாகவே முடிந்து போச்சு. நாளைக்கு வருவதாக சொல்லியிருந்த மதகுப்பட்டி ரங்கசாமியுடன் பிள்ளை இன்றைக்கே வந்துட்டாரு. பெண்ணை பிடித்து இருக்கு என்று சொன்னார். அடுத்த வாரம் முழுவதும் அவர் மதகுப்பட்டியிலே தான் இருப்பார். மேற்கொண்டு பேசலாம் என்று உன் அப்பாவிடம் சொல்லு. அடடே, முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். இவன்தான் அம்மா கல்யாண பையன் ராமசாமி. போட்டோவில் இருக்கிற ஆசாமியே தான். ஆள் மாறாட்டம் இல்லை. நான் வரட்டுமா? பெரியவர் சிரித்து கொண்டே பேசுகிறார். எங்கள் அம்மாவை பெண் பார்க்க போன போது கூட இப்படித்தான் திடுதுப்பென்று எங்கள் தாத்தா இவரை கூட்டிக் கொண்டு முதல் நாளே போனாராம். இது எங்கள் வழக்கம் என்று ராமசாமி அதே சிரிப்பு ஸ்ருதியில் பின்பாட்டு பாடி தன் குரலை ஒலிக்கச் செய்கிறான். அவள் ஒரே ஓட்டமாக மகிழ்ச்சி வேகத்தில் உள்ளே ஓடுகிறாள். வீட்டிலுள்ள மற்றவர்களை வெளியில் அனுப்பி உபசரிப்பு வழங்க முயற்சி செய்கிறாள். அப்பொழுது வந்திருந்தவர்கள் தெரு முனையை தாண்டிவிட்டு இருக்கிறார்கள். முன்னிரவு வீடு திரும்பிய தகப்பனாரிடம் மோகனாவை விவரிக்கிறாள். அவள் வார்த்தையில் ஆனந்தம் பொங்க ஃப்ரூட் சாலடின் மேல் உள்ள ஐஸ்கிரீமாக அவருக்கு மனதில் ஆனந்தம் பொங்குகிறது. அப்பாக்காரர் பரவசப்படுகிறார். அறுபத்தி ஐந்து ரூபாய் விளம்பரம் பலன் அளித்த பரமானந்தம். அந்த அப்பாக்காரர் வேறு யாரும் இல்லை, அடியேன்தான். விடுவேனா இனிமேல்? அடுத்த வார ஆரம்பத்திலேயே மதகுப்பட்டி யாத்திரையை மேற்கொண்டேன்.
சும்மா சொல்லக்கூடாது. மதகுப்பட்டி ரங்கசாமி ஒரு ஜென்டில்மேன். இதோ பாருமையா, உம்ம பெண் கல்யாணத்தை நீர் ஜமாய்க்க போகிறீர், சந்தோஷமாக நடத்தப் போகிறீர். எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகமில்லை. இத்தனை பவுன் நகை, இவ்வளவு கிலோ வெள்ளி, வரதட்சணை இவ்வளவு என்றெல்லாம் அநாகரீகமாக பேசும் வழக்கம் எங்கள் பரம்பரையில் இல்லை. ஆகவே அது பற்றி நாங்கள் எதுவும் பேசுவோம் என்று நீர் கற்பனை செய்து கொண்டு வந்து இருந்தால் நீர் ஏமாந்து போவீர். எங்கள் அப்பா எப்படி செய்தாரோ அப்படித்தான் நானும் செய்வேன். நீர் செய்ய வேண்டியது எல்லாம் முகூர்த்தத்தை வைத்து தகவல் கொடுத்துவிட்டு கல்யாண ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். என் பையனை அழைத்து வந்து தாலி கட்டச் சொல்லி பெண்ணை கூட்டிக் கொண்டு வருவோம். அது சொத்தை இது சொல்லை என்று எந்த ஐட்டத்தையும் சொல்ல மாட்டோம். எதிலாவது குறை இருந்தால் நாங்களே ஈடு கட்டிக்கொள்வோம், அவ்வளவுதான். இப்படி பேசும் பிள்ளையின் அப்பா நிஜ வாழ்க்கையில் இருப்பவரா அல்லது கனவா என்று சந்தேகம். ஆனால் ரங்கசாமியின் வீட்டையும் அவரது வசதிகளையும் நகைச்சுவையையும் பார்த்த பிறகு இது அபூர்வமான உண்மையாகவும் இருக்கலாம் என்று தோன்றியது. பிள்ளை ராமசாமி உத்தியோகம் பார்க்கும் கோயம்புத்தூரிலே முன்பே ஒரு வீட்டை வாங்கி போட்டிருப்பதாக ரங்கசாமி பேச்சுவாக்கிலே குறிப்பிட்டார். மோகனாவுக்கு கல்யாண பிரச்சனையோடு வீட்டு பிரச்சனையும் அல்லவா? முடிவு உறும். என் வருங்கால மாப்பிள்ளை ராமசாமி என்னை வழி அனுப்ப பஸ் ஸ்டாண்ட் வரையிலும் வந்தான். பேச்சுவாக்கிலே, மாமா, முகூர்த்தம் மெட்ராஸில் தானே? என் சிநேகிதர்கள் நிறைய அங்கே இருக்கிறார்கள். சொந்தக்காரர்கள் மெட்ராஸ் பார்க்க ஆசைப்படுவார்கள். கொஞ்சம் வசதியான கல்யாண சத்திரமாகவே ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி வைத்தான். எனக்கு அப்போது இருந்த உற்சாகத்தில் அவன் சொன்ன வார்த்தைகளின் கணம் புரியவில்லை. மனம் போல அந்த வார்த்தைகளும் காற்றிலே மிதந்து போயின. ஆனால் அடுத்த வாரம் மூன்று முகூர்த்த தேதிகளை குறித்து கொண்டு கல்யாண மண்டபம் தேட ஆரம்பித்த போதுதான் அந்த வார்த்தைகளின் கணம் பாறாங்கல்லாக அழுத்த ஆரம்பித்தது. மனம் உடைந்து உட்கார்ந்தேன். ஒரு குறிப்பிட்ட நடுத்தர கல்யாண மண்டபத்தில் இன்னும் ஆறு மாதம் கழித்து யாரும் புக் பண்ணவில்லை. அதற்கு தகுந்தாற் போல ஒரு முகூர்த்தம் பார்க்கலாம். ஆனால் அதுவரை மதகுப்பட்டி ரங்கசாமி பொறுப்பாரா? மகன் ராமசாமி தான் காத்து இருப்பானா? எங்க அப்பா எங்க அம்மாவை பெண் பார்த்த மறு மாதம் கல்யாணம் பண்ணி கொண்டார். அப்படி நடக்க வேண்டும் என்றால் என் ஆனந்தம் என்ன ஆவது? இதை நான் இறைந்து சொல்லி இருக்க வேண்டும். என் பெண் மோகனா காதிலே விழுந்திருக்க வேண்டும். அப்பா என்றாள் இதமாக. தலையை நிமிர்த்தினேன். குடும்ப வாழ்க்கை என்பது ஒருதலை ராகமா அப்பா என்றாள். எனக்கு எத்தனையோ சிந்தனை. மகிழ்ச்சி கடலில் ஆங்காங்கு கவலை தீவுகள். எனக்கு ஏதம்மா சினிமா படம் பார்க்க நேரம் என்றேன் அப்பாவித்தனமாக.
அவள் அழகாக சிரித்தாள். நான் சினிமாவை சொல்லலாப்பா, வாழ்க்கையை சொல்லுகிறேன். உங்க சம்மந்தி பெண் பார்த்து கல்யாணம் செய்து கொண்ட வழக்கத்திலேயே பிள்ளைக்கும் கல்யாணம் செய்கிறார். உங்களுக்கும் நீங்கள் கல்யாணம் செய்து கொண்ட ஊரிலேயே பெண்ணுக்கும் கல்யாணம் செய்யும் வழக்கம் இருக்கலாம் இல்லையா? அவள் நிறுத்தினாள். அடியேன் புத்தரானேன். அவள் போதிமரம் ஆனாள். மோகனா, காட்டுப்பாக்கத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்றியா? தெருவில் பத்து வீடுகளை சேர்ந்தாற் போல வளைச்சு போட்டு அமர்க்களமாக பண்ணலாம். என் கல்யாணத்தில் நாற்பது கேஸ் லைட்டுகளுக்கு உங்கள் தாத்தா ஏற்பாடு பண்ணினார். இப்போ அதை எண்பதாக வேண்டுமானாலும் செய்யுங்கள். எல்லாம் டாப் கிளாஸ். அவர்கள் திருப்திக்கு மெட்ராஸ் ஹோட்டலில் ஒரு ரிசப்ஷன். ஓங்கி அடியுங்கள். எனக்கு கல்யாணம் நடந்த இடத்தில்தான் கண்டுகொண்டேன் மோகனா. பிரச்சனையை தீர்க்க வழி கண்டு கொண்டேன். இருதலை ராகமாக ஆக்குகிறேன். நான் சாயங்காலம் மதகுப்பட்டிக்கு போகிறேன். மறுபடியும் சொல்லுகிறேன், மதகுப்பட்டி ரங்கசாமி ஜென்டில்மேன். மனிதர்களின் சென்டிமெண்ட்டுகளை புரிந்து கொள்பவர், தன்னை போல பிறரை நினைப்பவர். புரோகிராம் ஓகே ஆகிவிட்டது. பையன் ராமசாமி ஆமோதித்து விட்டான். நான் காட்டுப்பாக்கத்தை பார்க்க கிளம்பிக் கொண்டிருக்கிறேன். கடைசியாக என் கல்யாணத்தின் போது பார்த்த கிராமம் இப்போது நிறையவே முன்னேறியிருக்கும். அன்பானவர்களை, கோமதி சுவாமிநாதன் அவர்கள் எழுதிய இருதலை ராகம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.